Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 7 மாதம் முடிந்து 8வது மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பற்றி பேசணுன்னா இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி மிகவும் முக்கியமான மாதம். ஆன்மீக ரீதியாக என்ன முக்கியமான மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் ஆன்மீகத்தில் மிக முக்கியமான நாட்கள்லாம் நிறைய வரும். அதனால் ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. தற்போது ஆகஸ்ட் மாதம் ஒரு முக்கியமான ஆன்மீக ரீதியான நாளானது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய 8ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆடி மாதத்துடைய 23ஆம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்தில் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி ஆடி வெள்ளிக்கிழமை அதுவுமா வருது. இது ஒரு மங்களகரமான நாள் என்று சொல்லலாம். இந்த மங்களகரமான நாளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசி நட்சத்திரத்துங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஆடி பௌர்ணமி ஒரு சாதாரண நாள் இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆடி பௌர்ணமியில் உங்களுக்கு நன்மை சேரக்கூடிய விதமாக பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். ஆக்சுவலி பௌர்ணமி என்றாலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மிக மிக சிறப்பான நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு சிறப்பு கொண்டிருக்கும். அதுபோல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி தான் மற்ற பௌர்ணமியை காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் வரும்பொழுது அதற்கு மிகவும் பலன் அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஆடி பௌர்ணமியானது வெள்ளிக்கிழமையில வந்து இந்த டைம் ஃபுல்லாகவே இருக்குது. இரவு பௌர்ணமிங்கிறது கணக்கில் வைக்கணுங்கிறதுனால வெள்ளிக்கிழமையே பௌர்ணமி வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த பௌர்ணமி தினத்தன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கோ, ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கோ, அந்த பிரச்சனைகளை தீர வேண்டும் என்பதற்காக தெய்வத்திடம் கோரிக்கை வைப்போம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை நாம் செய்கிறோம் என்றால் அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் முன்வைத்து அந்த பரிகாரத்தையோ அல்லது வழிபாட்டையோ நாம் மேற்கொள்வோம். ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அவை அனைத்துமே முன்வைத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறும் என்பது கூறப்படுது. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை காலையிலையோ மாலையிலையோ செய்யலாம். செய்யக்கூடிய நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்க வேண்டும், அதுதான் மிகவும் முக்கியம். இதற்கு ஒரு டம்ளரோ அல்லது சொம்போ வேண்டும். அதை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதில் சுத்தமான குடித்தண்ணீரை நிரப்பிக்கொள்ளுங்க. பிறகு அதில் நல்ல உடையாத ஏலக்காயாக பார்த்து 2 ஏலக்காயை போடுங்க. அடுத்ததாக மொட்டு உடையாத கிராம்பாக பார்த்து 2 கிராம்பை போடுங்க. 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் என்று ஏதாவது ஒரு நாணயத்தை அதற்குள் போடுங்க. அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அதில் போடுங்க. கடைசியாக துளசி இலைகளை அதில் போடுங்க. துளசி இலை கிடைக்காதவங்க வெத்தலையை போடுங்க. இப்படி போட்டு முடித்து விட்டு இந்த சொம்பை உங்களுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ளுங்க. பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த சொம்பை மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அனைத்துமே மகாலட்சுமி, அம்மன், சிவன் இவர்கள் மூவரும் நினைத்து மனதார கூறுங்க. இப்படி கூறி முடித்த பிறகு இந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தீர்த்தமாக கொடுங்க. மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை இரவு முழுவதும் நிலவுடைய வெளிச்சத்தில் வைத்து விடுங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இடம் விடாமல் முழுவதுமாக தெளித்திடுங்க. இவ்வாறு தெளித்து முடித்தது பிறகு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தண்ணீரை செடியில் ஊற்றி விடுங்க. அந்த தண்ணீருக்குள் போட்டு வைத்திருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் பரிகாரம் செய்தீங்கன்னா பௌர்ணமி அடுத்து வருவதுக்குள்ள நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த கோரிக்கைகள் நினைத்தபடி நிறைவேறும். அதுதான் இந்த இதோட ஸ்பெஷலு. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். துலாம் ராசிக்காரங்க சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நினைத்ததை சாதிக்க வர முயற்சியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கைவிடாத உங்களுக்கு இந்த ஆடி பௌர்ணமி முன்னேற்றமாக இருக்கும். தைரிய வீரியக்காரகனா செவ்வாய் வரை வந்து லாபஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரங்களோடு இணைந்து சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்பட்ட தடைகள் விலகும், விற்பனை அதிகரிக்கும், வருமானம் உயரும். சிலருக்கு இழுப்பறியாக இருந்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். செவ்வாய் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து செலவுகளை உண்டாக்கினாலும் இந்த டைம் கேது லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருவாயில தடை இருக்காது.
தட்டுப்பாடு இல்லாமல் கையில் பணம் பொருளும், நினைத்த வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு லாபாதிபதியான சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். வெளிநாட்டு செல்வதற்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொழிலை விரிவு செய்வீங்க. சிலருக்கு பிற்பகுதியில் புதிய சொத்து சேரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி லாபம் தரும். உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன்கள். அப்புறம் சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. முன்னேற பாதையில் நடைபோடக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி பௌர்ணமி நன்மையாக இருக்கும். யோகக்காரகன் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் உங்கள் கனவுகள் நனவாகும். இதுவரை இருந்த நெருக்கடிகள், ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்குகள் சாதகமாகும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பெரியோருடைய ஆதரவு கிடைக்கும். பாகிஸ்தான குருவரவை அதிகரிப்பார். நீண்ட நாள் கனவுகளை நனவாக்குவார். வேலை, திருமணம், குழந்தை பாக்கிய, வீடு, வாகனம், செல்வாக்கு, பட்டம், பதவி என கனவுகள் நனவாகும். சமூகத்தில் அந்தஸ்து மரியாதை கூடும். உடல் பாதிப்பு விலகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபார தொழிலுக்காக கேட்டிருந்த பணம் வரும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அப்புறம் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த சங்கடங்கள், குழப்பங்கள் விலகும். பொருளாதார நிலை உயரும். நீண்ட காலமாக நிறைவேற்ற முடியாமல் இருந்த குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றிக்கலாம். உறவுகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். செலவிற்கேற்ற வரவு வரும். தைரியமும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லணும். எதிர்காலம் பற்றிய அக்கறை உண்டாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு வழிகாட்டியாகவும் சமூகத்தில் அந்தஸ்து மிக்கவராகவும் வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி பௌர்ணமி யோகமாக இருக்கும். பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். அலட்சியமாக உங்களை பார்த்தவர்களோ ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நிலையினை ஏற்படுத்துவார். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வசதி வாய்ப்பு கூடும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சகோதரர்கள் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றியாகும். லாபஸ்தான பலமடைவதால் பொருளாதார நிலை உயரும். பிறருக்கு உதவி செய்திடக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். புதன் சாதகமாக செஞ்சிருப்பதால் புதிய முயற்சி வெற்றியாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீங்க. பழைய கடன்கள் அடைத்து நிம்மதி அடைவீங்க. வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்டக்காரகனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பணவரவிலிருந்து தடை விலகும். பொன் பொருள் சேரும். வியாபாரிகளுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களுடைய நிலை உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். விவசாயிகளுக்கு நெருக்கடி நீங்கும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.